நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான அவமதிப்பு புகாரை உச்சநீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரையில் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வின் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகார் மனு ஒன்று அளித்திருந்தார் வழக்கறிஞர் வாஞ்சுநாதன் அளித்த புகார் மனு சமூக வலைதளங்களில் பரவியத வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு புகார் தெரிவித்துள்ளார் இதனை அடுத்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற நடவடிக்கைக்கு எதிராக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட நீதிமன்ற நுழைவு வாயிலில் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு புகார் தெரிவித்துள்ளார் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குறித்தும் அவரது வழக்குகளின் தீர்ப்புகள் குறித்தும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வீடியோ வாயிலாக விமர்சனம் செய்ததாக கூறப்படுகிறது வாஞ்சிநாதனுக்கு எதிராக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு புகார் கூறியுள்ள நீதிமன்ற அவமதிப்பு புகாரை திரும்ப பெற வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாஸ்கர் கூறுகையில் நீதிபதி ஜி சுவாமிநாதன் மீது புகார் கொடுக்கப்பட்டதால் இவ்விவகாரம் தொடர்பான அவமதிப்பு புகாரை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை விசாரிக்க கூடாது உச்ச நீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என தெரிவித்தார்

சுவாமிநாதனுக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை ஆனால் வழக்கரையில் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகாரின் பேரில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வீரியரசர் சுவாமிநாதன் சம்மன் அனுப்பி உங்கள் மீது ஏன் கண்டப்ட் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விளக்கம் கேட்டு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறார் அந்த சம்மனும் ஏற்கனவே வாய்தாகி இன்றும் மறுவாய்தா போடப்பட்டு இன்று அந்த வழக்கு வருகின்றது எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு முதல் முழுவதும் ஜாக் கூட்டமைப்பின் சார்பாக வழக்கறிஞர்கள் மாவட்ட நீதிமன்றங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் காரணம் என்னவென்றால் யார் மீது குற்றம் சுமத்தி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் புகார் அனுப்பினாரோ அந்த புகாரை குற்றம் சம்ப சுமத்தப்பட்டவர் மீது அவரே எடுத்து வழக்கை விசாரிப்பது முறையல்ல அது சட்டத்திற்கும் அப்பாற்பட்டதாகும் வழக்கறிஞர் வாஞ்சினாதன் அனுப்பிய புகார் வந்து சரியானதா தவறா என்பதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும் யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதி அரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களது செயலாளர் திரு மோகன்குமார் முன்னிலையில் அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று திரளாக வழக்கறிஞர் தமிழ்நாடு வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர் திரு அசோக் அவர்களும் மற்ற அமைப்புகளும் மதுரை வழக்கறிஞர் சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்